விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்றெண்ணி கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள்.
ம் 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 ரெண்டு விஷயம் பாருங்களேன். கர்ப்பம் தரிக்க சொல்லுங்க, கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாகியும் எப்ப பெத்தாங்க?
பலன் இல்லை, அடைந்து பிள்ளை பெற்றாள்.
இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பெத்தாங்க. வாக்குத்தத்தம் வாங்கி எவ்வளவு காலம் ஆச்சு சொல்லுங்களேன்? வாக்குத்தத்தம் வாங்கி எவ்வளவு காலம் ஆச்சு? இப்ப இருபத்தஞ்சு வருஷம் கர்த்தர் வல்லமை இல்லாதவரா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாக்கு கொடுத்துட்டார்ல. இவங்க தானே ஆகாரம் ரெடி பண்றாங்க, இவங்க தானே ஆகாரம் ரெடி பண்றாங்க, முடிஞ்சு போயிடுச்சுன்னு. ஏன் இப்ப மட்டும் கர்த்தர் செஞ்சாரு? வசனம் என்ன சொல்லுது? அவர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணுகிற போது, அவள் எண்ணத்திலே அதை கொண்டு வருகிற போது சரீரம் பலன் அடைகிறது.
ஆமென்.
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 அப்ப எண்ணம், உனக்குள்ள எண்ணம் உருவாகிற போது, உன் சிந்தை மண்டலத்துக்குள்ள ஒரு விஷயத்தினை தியானம் பண்ணுகிற போது அது சரீரத்துல பயங்கரமான வேலையை செய்ய ஆரம்பிக்குது.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
இப்ப எங்க பிரச்சனை தெரியுமா? நாம எதை நோக்கி போராடி கொண்டிருக்கிறோமோ அதை ரொம்ப நிறைய மைண்ட்ல வச்சிருக்கிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, எது உன்னை ஹீல் பண்ணுமோ, எது உன்னை டெலிவர் பண்ணுமோ அதைத்தான் உன் எண்ணத்துல கொண்டு வரணும். அதுதான் உனக்கு மருந்து. ஆமென்.
ஆமென்.